Hey guys, வணக்கம் and welcome back to new video. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த Helicopter crash ஆச்சுல, ஸோ நம்ம அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகலாமாக்கா பார்க்கறதுக்கு? ஆ கைஸ், நாங்கள் அதுக்கு பக்கத்தில் வந்தோம், நாங்கள் தான் போயிட்டுருக்கோம். மேலே போகலாமாண்ணா பார்க்கறதுக்கு? எப்போ என்ன போகணும்?
அந்த கரண்ட் போஸ்ட் வந்து அது கீழே இருக்குது.
அந்த போஸ்ட் அப்படியா? ஓகேண்ணா. கைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வழியில் தான் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க, அந்த அடிப்பட்டவங்களெல்லாம். ஸோ இந்த வழியாக தூக்கிட்டு வந்திருப்பாங்க, நியூஸில் பார்த்துருப்பீங்க.
கைஸ், அந்த இடத்த நம்ம நெருங்கிட்டோம். ஸோ எனக்கு பக் பக்குன்னு இருக்குது, ஹார்ட் பீட்லாம் வர மாட்டேங்குது. தெரியலையா? அக்கா, எப்படிங்கக்கா போகணும் Helicopter வந்து? இதாங்களா? சரி சரிங்கக்கா, சரி. கைஸ், வீட்டு பக்கத்துலேயே விழுந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் கூட அந்த ஊருக்குள்ளே விழுந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோ வச்சு இங்கே அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. கைஸ், இங்கே தான் விழுந்திருக்கு. ஸோ கொஞ்சம் மேலே தள்ளி விழுந்தால் கூட அந்த ஊர் மேலே விழுந்திருக்கும் ஹெலிகாப்டரு. ஸோ கரெக்டாக அந்த ஊரோட ஸ்டார்டிங்லேயே விழுந்திருக்குதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அந்த மரத்தெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த Helicopter ஏதோ அங்கே தான் கோயம்புத்தூர்லாம் இருக்குது அந்த சைடில் அது அவங்க. ஸோ அங்கேருந்து இப்படி வரும்போது தான் ரொம்ப நியூஸ்லேயே கேட்டிருப்பீங்க, மேகமூட்டம் அதிகமாக இருந்தனால தான் Helicopter கண்ட்ரோல் இல்லாமல் விழுந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல தான் விழுந்திருக்கு. ஸோ விழுந்து இந்த இடம்லாம் அப்படியே சேதாரமாயிருக்கு. நான் நியூஸில் பார்க்கும்போதெல்லாம் ஒருத்தர் அப்படியே உடம்பெல்லாம் இதாகி இங்கே தான் இருந்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த ஊர் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. வர வழியில் ஃபுல்லாக அந்த வீடுங்க தான் இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தாலுமே அந்த வீடுங்க மேலே தான் விழுந்திருக்கும், அந்த ஊர் மேலேயே விழுந்திருக்கும். ஸோ காட் கிரேஸ் இந்த இடத்துல விழுந்திருக்கு. ஸோ விழுந்து யாரும் உயிர் பொழைச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். ஸோ எல்லாமே இறந்துட்டாங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஸோ இந்த இடமே அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இங்கே உள்ள ஹெலிகாப்டரோட அந்த பார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த மரத்து மேலே ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல, வேறு ஏதோ பார்ட்னு நினைக்கிறேன் அது. ஸோ அவ்வளோதான் இந்த இடம். அவ்வளோதான். இங்கே இருக்க இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இங்கேருந்து ஸோ கைஸ், வந்தாச்சு, இடத்தையும் பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கும் நான் காமிச்சிட்டேன். ஸோ இந்த இடத்துலேருந்து நாங்கள் போகலான் இருக்கோம். ஸோ கைஸ், நான் வேறு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, டேக் கேர், பாய்.